Welcome to Yasika Suriya channel. டக்குன்னு ஒரு ஆப்பம் சாப்பிடணும் போல் தோணுச்சு, இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு மிக்சி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு வெந்தயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி மாவு ஒரு மூணு கரண்டி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறேன். இந்த அளவை வச்சு நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு வேணுமோ செஞ்சுக்கலாம். மூணு இருக்குது. அதே மாதிரி ஒரு கப் பச்சரிசி மாவு, அதாவது ரேஷன் அரைச்சிக்கோம்ல, அதில் ஒரு சின்ன கப் அளவு, அதாவது கரண்டிலே பெரிய கரண்டி, அந்த அளவு பார்த்தா சின்ன கப்பு தான் வரும். கப்பில் ஒரு கப்பு. அப்புறம் சோடா மாவு கொஞ்சோண்டு, ஆப்பச்சோடா இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். எல்லாமே மிக்சிலே போட்டுக்கோங்க, ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கை பழைய சோறு. பழைய சோறுனா சாப்பிட்டா அந்த பபுள்ஸ்லாம் வரும் பாருங்கள். அந்த ஆப்பச்சோடா போட்டாலும் சாஃப்ட்னஸ்க்கு இந்த பழைய சோறு போடுறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சோண்டு தேங்காவை திருவி போட்டுக்கலாம். அது கையில் இருந்தது அப்படி உளுந்துருச்சு பச்சை மிளகா, சாரி. இதை போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் பிறுபிறுப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். அதாவது இந்த வந்து பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். ஒரு ஆறு மணிக்கு பண்ணோம்னா ஒரு எட்டு மணிக்கு ரெண்டு மணி நேரத்தில் பண்ணிடலாம். பண்ணிட்டோமா? இப்போ ஊற்றி பார்க்கலாமா ஆப்பத்தை? நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால இப்படி தெரியுது, சாரி மன்னிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து நல்லா அழகாக இப்போ ஃப்ளவர் மாதிரி நம்ம செஞ்சு பாருங்க. பாருங்க, ஊற்றும் போதே அந்த பபுள்ஸு ஓட்டையெல்லாம், ஆப்பத்துக்குரிய ஓட்டையெல்லாம் எவ்வளோ அழகாக ஓட்டை விழுந்துருக்கு பாருங்களேன். நம்ம இதுக்காண்டி நைட்டே அரைச்சி வச்சு நைட்டே பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். நான் வேறு எது அந்த இதை காமிச்சது பாருங்கள், ஃபுல் ஃப்ளவராகவே ஊற்றி காமிச்சிருக்கேன். அது நல்லா சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். பாருங்கள், வெளியே மொறு மொறுனும் உள்ளே அவ்வளவு சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். தெரியுதா? கையிலே எடுக்கிற மாதிரி இருந்திருக்கு. சூப்பரான ஆப்பம் ரெடி. தேங்காய் பால் ஊற்றி, இல்லைன்னா பால் ஊற்றி நாட்டு சக்கரை ஊற்றி போட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். வெளியே பூரா மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா ஓட்டையாக வந்திருக்கு பாருங்கள், ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.